வணக்கம் உறவுகளே. நம்ம எல்லாரும் முற்பிறவியில செய்த பாவங்கள் புண்ணியங்கள்லாம் மூட்டையா சேர்ந்து இருக்குது இல்ல, அதுக்கு பேர் வந்து வினை பயன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல karma அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம முன்னோர்கள் மூன்று வகையா பிரிக்கிறாங்க. ஊழ்வினை, தொல்வினை, வரும் வினை. ஊழ்வினைங்கிறது என்ன தெரியுங்களா? இந்த மூட்டையில இருந்து ஒரு கைப்பிடி நம்ம பிறக்கும் போது நம்ம கூடவே வந்துரும். அதை வந்து இந்த பிறவியில நம்ம அனுபவிச்சே ஆகணும், அது நல்லதோ கெட்டதோ. அதை தான் இளங்கோவடிகள் கூட என்ன சொல்றாரு தெரியுங்களா சிலப்பதிகாரத்துல, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறாரு. திருவள்ளுவர் சொல்றாரு உளிர் பெருவழி யாவுல அப்படின்னு. அடுத்தது ஒண்ணு இருக்கு தொல்வினைங்கிறது. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூட்டையில மீதி இருக்கிற karma இருக்கு இல்லைங்களா, அது அடுத்தடுத்த பிறவிக்கு நம்ம கூடவே வரும். அதைய இந்த பிறவியில நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது, மத்தவங்களுக்கு நல்லது செய்யறது, புண்ணிய காரியங்கள் செய்யறதுங்கிறதுனால கொஞ்சம் குறைச்சிக்க முடியும். மூணாவது ஒண்ணு இருக்குது வரும் வினைன்னு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறவியில நீங்க செய்யற பாவ புண்ணியங்களை பொறுத்து அடுத்த பிறவிக்கு கேரி ஓவர் ஆகும். அதனால நான் என்ன சொல்ற உறவுகளே, நீங்க நல்லவராவே இருந்து உங்களுக்கு யாராவது கெடுதல் நினைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட தொல்வினை குறையுது, அவங்களோட வரும் வினை என்ன ஆகுது, அதிகமாகுது. அதனால நம்ம வந்து நல்லதையும் கெட்டதையும் சமமா பாவிச்சு இந்த வினை பயனுங்கிறத என்னங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில நடை போடலாம். மிக்க நன்றி.